சிறப்பு வாய்ந்த பட்டா வழங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து 1300 நபர்களுக்கு பட்டா கிடைப்பதற்கு முழு அளவில் மிக சிறப்பாக வருவாய்த்துறையை வழிநடத்தி இதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும், நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய கரூர் மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், மண்டல குழு தலைவர்களுக்கும், நன்றியுரையாற்றுகின்ற வருவாய் கோட்டாட்சியர் உள்ளிட்ட வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட வருவாய்த்துறையை சார்ந்திருக்கின்ற அத்துணை அதிகாரிகளுக்கும் அலுவலக பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் தேவை என்பதை உணர்ந்து அதற்கான திட்டங்களுக்கான நிதிகளை கொடுத்து அதற்கான பணிகளையும் தொடங்கி வைத்து மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களாக தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் பல ஆண்டுகளாக குடியிருப்பவர்களுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்க வேண்டும் என்ற பொதுமக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில், அதிலும் குறிப்பாக 5 ஆண்டுகள், 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் என தொடர்ச்சியாக குடியிருப்பவர்களுக்கு நமக்கு வீட்டுமனை பட்டா இல்லையே என்ற கவலையை போக்கக்கூடிய வகையில் ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பட்ட மக்களுக்குமான ஒரு சிறப்பு திட்டமாக மாண்பு முதலமைச்சர்களால் முன்மொழியப்பட்டு இன்று நம்முடைய மாவட்டத்தில் ஏறத்தாழ 1350 பயனாளிகளுக்கு மாண்பு முதலமைச்சருடைய நல்ல ஆசியோடு இந்த வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கக்கூடிய ஒரு மகத்தான நிகழ்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கடந்த ஜூலை மாதம் இதே அரங்கத்தில் 1275 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டன. இன்று 1350 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்குகின்றோம். மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் கரூர் வருகை தந்த பொழுது ஏறத்தாழ 14,000 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டன. அதற்கு முன்பாக 18,128 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டதோடு சேர்த்து இதுவரை 45,788 பயனாளிகளுக்கு 4 ஆண்டுகளில் வீட்டுமனை பட்டா வழங்கி இந்த வருவாய்த்துறையினுடைய வரலாற்றில், tamil nadu அரசினுடைய வரலாற்றில் ஒரு வரலாற்று சாதனையை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்று வீட்டுமனை பட்டாக்களை பெறுகின்ற அத்துணை பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் மாண்பு முதலமைச்சர்களுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, கடந்த காலங்களில் நாம் அரசு அலுவலகங்களுக்கு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு திங்கட்கிழமை சென்று மனு கொடுப்பது, எங்காவது முகாம் நடைபெற்றால் அங்கு சென்று மனு கொடுப்பது, எனக்கு வீட்டுமனை பட்டா இல்லை என்று பல ஆண்டுகளாக மனுக்களை எடுத்துக்கொண்டு அரசு அலுவலகங்களுக்கு சென்ற நிலையை மாற்றி வருவாய்த்துறை அலுவலர்களே நேரடியாக வருகை தந்து விசாரணை செய்து அளவீடு செய்து அதற்கான பட்டாவை தயார் செய்யக்கூடிய ஒரு மகத்தான திட்டமாக மாண்பு முதலமைச்சர்கள் முன்மொழியப்பட்டு இன்று சிறப்பாக நாம் இந்த பட்டாக்களை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பெறுகின்றோம். ஒரு அரசு மக்களுக்கான நலத்திட்டங்களை, அடித்தட்டு மக்களுடைய வாழ்வில் விளக்கேற்றக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு. அதை வழிநடத்தக்கூடியவர் மாண்பு முதலமைச்சர் தளபதி என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மகளிர் உரிமைத் தொகை மாதம் 1000, மகளிருக்கு அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண், இப்படி திட்டங்களோடு சேர்த்து இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மக்களை தேடி மருத்துவம், 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு, கலைஞர் கனவு இல்லம் என பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி, ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 40 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம், காமராஜ் மார்க்கெட் வணிக வளாகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அறிவியல் பூங்கா, வெங்கமேட்டில் மீன் மார்க்கெட், அதேபோல நெரூர் பகுதியிலே காவிரி ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம், கரூர் கோயம்புத்தூர் சாலை 4 வழிச்சாலையாக மாற்றுவதற்கான பணிகள், ஈரோடு சாலை விரிவாக்கம், சுங்ககேட் தொடங்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை சாலை விரிவாக்கம், சுக்காலியூர் திருமானலியூர் தொடங்கி சுக்காலியூர் வரை சாலை விரிவாக்கம் என தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்களுக்கான நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக 250 ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் அமைப்பதற்கான அனுமதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி அதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டிருக்கின்றன. படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையில் IT park அமைப்பதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு இடம் அதற்கான இறுதிப் பணியை செய்திருக்கக்கூடிய சூழலில் விரைவில் அதற்கான கட்டிடப் பணியும் மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு சிறப்பு திட்டங்களோடு சேர்த்து மாண்பு முதலமைச்சருடைய ஒரு மகத்தான திட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இதுவரை குறிப்பாக 30 முகாம்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த 30 முகாமில் ஏறத்தாழ 22,529 மனுக்கள் வரப்பெற்றிருக்கின்றன. இந்த மனுக்களுக்கு சிலது அங்கேயே தீர்வு காணப்பட்டு உத்தரவுகள் வழங்கப்படுகின்றன. சில மனுக்களுக்கு ஒரு வார காலத்திற்குள்ளான உத்தரவுகள் வழங்கப்படுகின்றன. அதிகபட்சம் 45 தினங்களுக்குள் உங்களுடன் ஸ்டாலின் அந்த சிறப்பு முகாமில் வழங்கப்படுகின்ற மனுக்களுக்கு தீர்வு காண வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே நாம் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கே அரசு நிர்வாகம் நேரில் வந்து நம்முடைய வீட்டினுடைய கதவுகளை தட்டி இது போன்ற முகாம்கள் நடைபெறுகிறது, உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று அரசு நிர்வாகமே நேரடியாக வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்கின்ற ஒரு மகத்தான திட்டமாக மாண்பு முதலமைச்சருடைய சிறப்பு திட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு கணம் வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அரசில் நமக்கு நன்மை கிடைத்தது, யாரால் நமக்கு நன்மை கிடைத்தது, யாரால் நமக்கு இந்த பட்டா கிடைக்கிறது, எத்தனை ஆண்டு காலம் நாம் போராடி பார்த்தோம், நமக்கு கிடைக்காத ஒரு பட்டா இன்று நம் கைகளிலே கிடைக்கிறது என்றால் அது மாண்பு முதலமைச்சர் தளபதியுடைய நல்ல ஆட்சியில் என்பதை நாம் நினைத்து பார்த்து வருகின்ற காலங்களில் மாண்பு முதலமைச்சர்களுக்கு நாம் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு இன்று மாண்பு முதலமைச்சருடைய நல்ல ஆசியோடு வீட்டுமனை பட்டாக்களை பெறுகின்ற 1350 பயனாளிகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இப்பொழுது மண்டபத்துக்கு உணவு வந்துகிட்டு இருக்கு. உங்களோடு சேர்ந்து நானும் சாப்பிடுவதற்கு தயாராக இருக்கின்றேன். தயவு செய்து பட்டாக்களை கையில் பெறுகின்றவர்கள் உணவருந்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். நிச்சயமா நான் உணவு கூடத்தில் உங்களோட இருப்பேன். சேர்ந்து நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணும். அனைவருக்கும் வருகை இருந்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, சில பேர் வீட்டில் அசைவம் இருக்கலாம், அதனால வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாங்க. இங்கே சைவம் தான் இருக்கு. ஏன்னா மண்டபத்தில் சைவம் தான் விடுவாங்க, அசைவத்தை விட மாட்டாங்க. அதனால தான் சைவ சாப்பாடு. வருகை இருந்திருக்கின்ற பட்டாக்களை பெறுகின்ற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.